இந்த காலத்துல மாணவர் சபையில என்ன நடக்குறன்றது எங்களுக்கு உண்மையாவே தெரியாது நடந்தால் எவ்வளவு ஆசு வருது போசுவரு போகுது ஒன்றுமே தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்ல எடுக்கிற நாங்கள் வெள்ளுற சகல மாணவ சபை பிரேசபை எல்லாத்துலயுமே முழுக்களும் லைவ்ல வரும் சில பேர் வெள்ளாடல இருந்து சொல்லியிருக்காங்க தாங்கள் அந்த ரீசைக்லிங் பிளான்ஸ் கொண்டு வந்து போறோம்னு சொல்லி இருக்கிறோம் என்ன பேசிட்டே கார் மொத்தம் பதினொன்று கட்டியிருக்கிறோம் இதில் மிஸ் ஆயிருக்கிறது வந்து தீவ பகுதி வேலுநே உருவாத்துறை நெடுந்தீவு மற்றது காரணம் இந்த நாளும் மிஸ் ஆகிட்டு அது நாளை கட்டுவோம் அதோட வலிகாமத்தில் தெற்கும் மேற்கும் இன்னும் போடு இல்லை அப்போ ஆறு பதினொன்று போட்டோம் மொத்தம் பதினொன்று மாதம் பதினொன்று ஆறு போடில் பதினொன்று போட்டோம் சொன்னீங்க கிழக்கு கிழக்கு திருவோணமலையும் என்னோட அதுவும் போட்டாச்சு கிழக்கு இதுக்கு போடுறதுக்கு போய்கொண்டிருக்கிறோம் இப்போ புதுக்கொடியிருப்புக்கு நாலு மொத்தம் அதில் மூன்று போடுவோம் மற்றது மண் வவுனியாவில் அஞ்சில் அஞ்சு நினைக்கிறேன் அதில் மூன்று கட்டியாச்சு ஒரு கட்டியாச்சு மிச்சத்துக்கு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு காசு முடிஞ்சு காசுக்கு வெயிட் பண்ணி கொண்டு ரெண்டு என்ன அறிக்கைகள் தொடர்பாக பாராளுமன்றத்தில் அதிகமாக பேசப்பட்டு கொண்டு இருக்கின்றது நீங்களும் ஒரு உறுப்பினர் என்ற ரீதியிலே அந்த அறிக்கை தொடர்பாக என்ன ஜேவிபி கொண்டு விரைவில் நினைக்கிறேன் அந்த ரிப்போர்ட் இதோ ஒரு மூன்று மொழிகளை மொழியாக்கம் செய்து கொண்டு வரேன்னு சொல்லியிருக்கேன் அது ஒரு பிரச்சனையாக போகும் பொலிட்டிக்ஸ் தான் எப்போது பிரச்சனையாக போகும் கடந்த காலங்களில் ஆட்சி அமைக்கப்பட்ட மாநகர சபையினுடைய முதல்வர்களுக்கும் உங்களுடைய முதல்வர்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும் ஒவ்வாறு ஆட்சி நகர்த்தப்படும் என காலத்தில் மாநகர சபையில் என்ன நடக்கிறன்றது எங்களுக்கு உண்மையாகவே தெரியாது அதான் நடந்தது என்றால் எவ்வளோ ஆசு வருது எவ்வளோ போஸ் வருது போகுது அதிக ஆசை ஒதுக்கப்பட்டது ஒன்றுமே வரத்தருன்னு தெரியாது இந்த முறை யாழ்ப்பாணம் மட்டுமில்லை எடுக்கிற நாங்கள் வெள்ளுற சகல மாநகர சபை சபை எல்லாத்துலேயுமே முழுக்களும் லைவில் வரும் அதாவது வந்து நடக்கிற மீட்டிங்கில் இருந்து வாரஹாசு செலவழிக்கப்படுற காசு போகிற ஹாசு அதை விட முக்கியமாக அங்கே இங்கே குப்பையால் அதுகள் இருக்குன்னு சொன்னால் கம்ப்ளைண்ட் பண்ணக்கூடிய மாதிரி ஒரு ஹோட்டல் லைன் வந்து சகல செய்வோம் உங்களுக்கு தெற்கில் போனால் தெரியுங்க இப்போ கொழும்பில் ஒன்றுமே ரோட்டில் இருக்காது இப்படி பேக் எல்லாம் மாட்டு கழிவுகள் எல்லாம் வந்து கோயிலுக்கு முன்னாலியலாது ஸோ இப்போ இங்கே அப்படியே ஒரு கலாச்சாரம் ஒன்று போய்க்கொண்டிருக்கோ அது சூப்பராக முக்கியமாக உங்களுக்கு இதில் போனீங்கன்னா தெரியும் இது திருசாந்தி படகு செய்யப்பட்ட என்னடா செம்மண் செம்மண் ஓ அதுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும் அந்த வயலுக்குள்ளே அந்த வயலோரங்கள் அதில் இதில் மருத்துவ கழிவுகள் இருந்து எல்லாமே போடுபட்டுருக்குது நாங்கள் அந்த மாதிரியான எல்லாம் நேர பொறுப்பு கூட இருக்கும் அதை ஏன் கிளீன் இப்போ உங்களுக்கு முழு அஞ்சு சந்தி அங்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும் எப்படி இருக்கு அந்த ரோட்டு வழியெல்லாம் ஆனால் வந்த ஒரு உடனே செய்யல வந்த ஒரு நாள் செய்யல ஒரு மூன்று மாதத்துக்குள்ள ஃபுல்லாக கிளீன் பண்ணியிருப்பேன் அப்புறம் எங்கேண்ட என்னோட இருக்கிறாங்க எல்லாருக்குமே இந்த ஃபைவர் சிஸ்டம்ஸ்ல இருந்து கைசன் கைசார் எல்லாமே படிப்பிப்பேன் அதாவது வந்து இந்த குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ன்றது வந்து தூப்பராக இல்லை இந்த அது யாருக்குமே தெரியாது என்னென்னே அந்த ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அது மெயின்டைன் பண்ண உங்களுக்கு அந்த கலர் கலர் பேக் வச்சு இங்கே பொலித்தீன் இங்கே இதில் வந்து உட்காக்கூடி அப்படி போடுறது அப்படி முழு விஷய சிஸ்டம் செய்வோம்னு நினைக்கிறேன் ஒரு மக்களோட ஒத்துழைப்பு இருந்தால் செய்வோம் அதோட முக்கியமாக இந்த வடியாளமைப்பு பிரச்சனை எல்லாம் இருக்குது ஸோ இப்போ யாழ்ப்பாணத்தில் பெய்கிற தண்ணி ஓடுறதுக்கு இடம் இல்லை நெல்லூரில் தான் இப்போ ஆ பதினெண்டு வடியாக நெல்லூரில் போய் தான் நிற்குது நெல்லூர்லேருந்து முழு தண்ணியும் வந்து அங்கே கோப்பை பக்கம் போய் குளங்களுக்குள்ள போடுற மாதிரி செய்வோம் தண்ணி இந்தியாவில் ஓடுத்து നേനഗര സഭയുടേ മുതൽ പലരെ അറിവ് ഇന്നീട്ടുകൾ അതേപോലെ യാഴ്പാണത്തിൽ ഇരിക്കുന്ന ഇനിയ നഗരസഭകൾ മറ്റു പ്രദേശ സഭൈകിയ തലവെ അറിയിക്കു മുടും ഒരു പ്രചനായർ വരമ്പും വെയിറ്റ് പണമാട്ടോ എന്നാലും കൗശല അവൻഫോം പണിയോ നാ എപ്പോഴൊണ്ടേപ്പു മറ്റേത് തങ്ങ അമ്മ ഓ ജോേശ്വരി അവ വന്ന് പൽവെടുത്ത പോട്ടിരിക്കും പ്രയാസ വന്ന് പരസൂർ പ്രദേശ സഭയ പോരി മാഭയ്ക്ക് സതീശനയെ പോകാൻ ഉള്ള എല്ലാവർക്കും പ്രിയും போட்டுருக்கிறோம் நல்லூருக்கு எங்கே என்ன பேர் திலிப்பண்ணாவை எங்கே லட்சிகனம் வந்து வலியா முழுக்க பொறுப்பா போட்டுருக்கோம் அவர் பாக்குறார் கொடியாமத்துக்கு ஜெயதாஸ் போட்டுருக்கோம் போயிட்டு இன்னொரு அது வழியாமல் லட்சியம் ஓ மேற்கு போட்டிருக்கோம் என்னெண்டாவது இந்த பிரேசாவை பண்ண சரியான ஈஸி முக்கியமாக நான் எங்கெண்ட டாக்களுக்கு படிப்பேன் ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பிச்ச மாதிரி அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சிருக்கிறதா பெரிய பிரச்சனை உண்டிங்க இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஃபைவே சிஸ்டம் அல்லது ஒரு க்ளீனிங் அது இப்போ உங்களுக்கு தெரியும் யாழ்ப்பாண கழிவு எல்லாம் ஒட்டு இந்த ஓட்டு மடத்தில் போட்டு இருக்கிற பிரச்சனை ஒன்று இருக்குது அப்படி கழிவு முகாமத்துவம் சம்பந்தமாக முக்கியமான பிரச்சனை எடுக்கப்படும் மற்றது நீர் வடிகளவுக்கு அதுக்கு அந்த அனுமதி இல்லாமல் கட்டப்படுற கட்டிடங்கள் எல்லாமே ரெகுலரைஸ் பண்ணி வந்த கம்ப்ளைண்ட் என்ன அதுக்கு எடுக்கப்பட்ட என்ன எல்லாமே வெப்சைட்ல இருக்கும் பார்க்கக்கூடியதாக இருக்கும் உங்களுக்கு பிளாஸ்டிக் பிளாஸ்டிக் போத்தல் எல்லாத்தையுமே ஏன் நாங்கள் அந்த கழிவு ஆமத்துவத்தில் உட்கக்கூடிய ஒருட்கள் உக்க உக்க முடியாத ஒருட்கள் மற்றவங்க கனபேருக்கு வேலை கொடுக்க கூடியாருக்குன்னு நினைக்கிறோம் சில பேர் வழிநாள்லேருந்து சொல்லியிருக்கோம் தாங்கள் அந்த ரீசைக்கிளின் பிளான்ஸ் கொண்டு வந்து போடுறோம்னு சொல்லியிருக்கிறோம் அப்போ அவன் அப்படி போட்டிச்சிமோடன கனவேருக்கு வேலை வரும் அதுலேயே திருப்பி ரீசைக்கிள் பண்ணிவிட்டு சாமன் இப்போ அதுலேயே பார்த்த தெரியுமா அதில் போட்டு வச்சுக்கிறாங்க முன்னால் அப்படியானது நடக்கான்னு நினைக்கிறேன் ஒரு நம்பிக்கை வந்து எப்படி செய்யலாம் என்று எப்போ வேட்புமான தாக்கல் செய்யப்படுறீங்க இன்றைக்கு பத்து பதினெட்டு பத்தொன்பது நாளைக்கு இதாக செஞ்சிருவோம் காசு கட்டின காசு எல்லாம் கவர்மெண்ட் தாக்க செஞ்சுருவோம் மற்றது இப்போ ஜாழ்ப்பாணத்தில் ஆறு மிஸ்ஸிங் முள்ளத்தீவில் டண்டு மிஸ்ஸிங் ரெண்டு ஒன்று ஒன்று முள்ளத்தீவில் ஒன்று வவுனியாவில் இந்த தெற்கு சிங்கள பிரதேச கோடு இல்லை மற்ற வவுனியாவில் ஒன்று மிஸ்ஸிங் மற்றது மன்னார் இன்னும் ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகல மன்னார் தான் பிரச்சனையாக இருக்குது மற்ற இடமெல்லாம் சரி